வாங்க, கிரிக்கெட் வீரர் KL ராகுலோட மனநிலையை பத்தி பார்க்கலாம். அதாவது அவரோட அமைதி, அப்புறம் ஆக்ரோஷம். இந்த ஒரு வரிதான் அவரோட வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்தையே நமக்கு புரிய வைக்குது. அவரோட ஆக்ரோஷத்துக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க முதல்ல அவரோட பேக்ரவுண்ட பார்க்கணும். அது ரொம்பவே வித்தியாசமானது. அவர் வளர்ந்ததே படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு குடும்பத்துல. சுத்தி இருந்தவங்க எல்லாரும் அறிஞர்கள். அவரோட குடும்பம் ஒரு பாதையில போக, இவரோ போட்டி நிறைஞ்ச கிரிக்கெட் உலகத்தை தேர்ந்தெடுத்தாரு. அவங்க அப்பா அம்மா அவரோட கனவுக்கு முழு சப்போர்ட் பண்ணாங்க. உண்மையா கடினமா உழைக்கணும்னு மட்டும்தான் கேட்டாங்க. இந்த மாதிரி வளர்ப்புனால அவரோட கவனம் சிதறவே இல்ல. பிளான் பிக்கு இடமே இல்ல. ராகுலுக்கும் சரி, அவரோட சகாக்களுக்கும் சரி, கிரிக்கெட்ல ஜெயிக்கிறது மட்டும்தான் ஒரே ஆப்ஷன். ஆனா இந்த பிளான் ஏ அவ்வளோ சுலபமா இல்ல. நிறைய சவால்கள், கூடவே பெரிய விரக்தியும் இருந்துச்சு. தன்னோட திறமையை காட்டணும்னு ரொம்ப ஆவலா இருந்தாரு. டீமுக்காக எந்த இடத்துல வேணும்னாலும் ஆட தயாரா இருந்தார். அவருக்கு பிரேக் த்ரூ கிடைச்சது திட்டமிட்டு இல்ல, ஆனா கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டதால. திடீர்னு ஒரு வாய்ப்பு, ஒரு வருஷமா அவர் பயிற்சி செய்யாத ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரோல். யோசிக்கவே இல்ல, உடனே சரின்னு சொன்னாரு. தோத்துட்டா கூட பரவாயில்ல, வாய்ப்பை விடக்கூடாதுன்னு நினைச்சாரு. இன்னொரு சமயம் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேப்டன் ஆகும் வாய்ப்பு வந்தது. டீம் பஸ்ல வச்சுதான் இதை சொல்றாங்க. பிளேசர் கூட இல்ல, கேப்டனோடத கடன் வாங்கி போட்டுக்கிட்டாரு. பயப்படுறதுக்கு பதிலா டாஸ் போட போகும்போது அவர் மனசுல என்ன தோணுச்சு தெரியுமா? இது எனக்கு நல்லா இருக்கு.
இந்த தன்னம்பிக்கை எங்கிருந்து வருதுன்னா, அவரோட அமைதிக்கும் ஆக்ரோஷத்துக்கும் நடுவுல இருக்கிற பேலன்ஸ்ல இருந்து தான்.
வெளியே பார்க்க ரொம்ப அமைதியா தெரிவாரு. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு நெருப்பு அவரை ஓட வச்சுக்கிட்டே இருக்கும். கிரிக்கெட் மாதிரி ஒரு விளையாட்டுல ஜெயிக்கணும்னா எல்லார்கிட்டயும் அந்த நெருப்பு இருக்கணும்னு அவர் நம்புறாரு. கோவத்தை தனக்குள்ள வச்சுக்காம அதை பாசிட்டிவா மாத்தி தப்ப திருத்திக்க ஒரு கருவியா பயன்படுத்துறாரு. சோ இதுதான் ராகுலோட சிம்பிள் ஆனா பவர்ஃபுல் ஃபார்முலா. இதை வச்சுதான் பிரஷரை ஹேண்டில் பண்றாரு. ராகுலோட கதை விடாமுயற்சிக்கு ஒரு சூப்பர் உதாரணம். சரி, உங்களை இயக்குற அந்த நெருப்பு எது?